Please subscribe Sadhguru Sai Creations.
ரத்தத்தில் நிறைய கழிவுகள் இருக்கும்பொழுது தான் நம்ம உடலில் நிறைய பாதிப்புகளும் ஏற்படுது. ஸோ பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இல்லை இம்ப்யூரிட்டிஸ் இருக்குன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? முகத்தில் வந்து ஒரு பொலிவே இல்லாத மாதிரி இருக்கும், திடீர்னு ஒரு பிளாக் ஷேட் வந்த மாதிரி, கருமை நிறத்தில் திட்டுக்கள் வர்றது, கண்களை சுற்றி கருவளையம் ஏற்படுறது, வாய் மூக்கை சுற்றிலாம் வந்து நிறைய பேருக்கு கருப்பு கருப்பாக ஆகும், கழுத்தை சுற்றியும் கருப்பாக இருக்கும். உணவு சாப்பிட்றோம், வயிறு உபசமாக இருக்குது, சரியாக டைஜஷன் ஆகலை, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா திரும்ப திரும்ப கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். இப்போ போன வருஷம் தாங்க அது வந்து சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணேன், திரும்பவும் எனக்கு வந்து கிட்னியில் ஃபார்ம் ஆகிடுச்சு, பித்தப்பையில் கற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஓவராலாக நம்மளுடைய பிளட் டாக்ஸின்ஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறது, இல்லை பிளட் தின்னர் மாதிரியான medicines எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இயற்கையான சொல்யூஷன் என்னன்றதும் நம்ம பார்க்கலாம். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் ரத்தம் பிளட் வந்து நல்லா பியூரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஹெர்ப்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம்? ரத்தத்தில் நிறைய கழிவுகள் இருக்கும்பொழுது தான் நம்ம உடலில் நிறைய பாதிப்புகளும் ஏற்படுது. ஸோ பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இல்லை இம்ப்யூரிட்டிஸ் இருக்குன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? அது தெரிஞ்சால் தானே அடுத்தது நம்ம அதற்கான சிகிச்சைகளை எடுக்க முடியும். பொதுவாக ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா திடீர்னு ஹேர் ஃபால் ஆகுதுங்க, என்ன ரீசன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்லும்போது முழுக்க முழுக்க நம்மளுடைய தலையில் பிளட் சர்க்குலேஷன் குறையும் போதோ இல்லை ஆக்சிஜன் குறையும் போதோ தான் நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ஆகும். இதை தவிர்த்து டேண்ட்ரஃப் இருக்கும்போதோ இல்லை நியூட்ரிஷன் இல்லாமல் இருந்தாலோ நமக்கு ஹேர் ஃபால் ஆகும். அப்போது பிளட் சர்க்குலேஷன் இல்லாத போதோ நமக்கு இந்த மாதிரியான ஹேர் ஃபால் பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போது பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குன்னா ஹேர் ஃபால் ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா முகத்தில் வந்து ஒரு பொலிவே இல்லாத மாதிரி இருக்கும், திடீர்னு ஒரு பிளாக் ஷேட் வந்த மாதிரி, கருமை நிறத்தில் திட்டுக்கள் வர்றது, கண்களை சுற்றி கருவளையம் ஏற்படுறது, வாய் மூக்கை சுற்றிலாம் வந்து நிறைய பேருக்கு கருப்பு கருப்பாக ஆகும், கழுத்தை சுற்றியும் கருப்பாக இருக்கும். இது எல்லாமே நமக்கு பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்தாலும் ஏற்படக்கூடியது தான். தோலில் அங்கங்கே சின்ன சின்னதாக பிம்பிள்ஸ் மாதிரி சின்ன சின்ன பருக்கள் ஏற்படுறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ பருக்கள் மாதிரி கொப்புளங்கள் ஏற்பட்டு நமக்கு வருவதும் என்ன ஆகும்னா நமக்கு இந்த மாதிரி பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கிறத நமக்கு சொல்லுது. இதுக்கு மேலேயும் அரிப்பு இருக்கும், ஸ்கின்ல வந்து ஏதாவது ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தோலில் வந்து அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம உடலை சரியாக டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது. ஸோ டைஜஷன் ஆகாமல் இருந்தாலும் உணவு சாப்பிட்றோம், வயிறு உபசமாக இருக்குது, சரியாக டைஜஷன் ஆகலை, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படும்.
முக்கியமாக பார்த்தோம்னா பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கும்போது குடல் பகுதியில் ஒரு அப்சார்ப்ஷன் நடக்கிறதும் நமக்கு குறைஞ்சிரும். சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானம் ஆகாமல் அந்த அப்சார்ப்ஷன் நடக்காமல் நமக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து நமக்கு ஏற்படும். இதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு பேசும்போது வாயில் வந்து ஒரு பேட் ஓடர் வரும், ஹாலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். இதுவுமே நம்ம பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருந்தால் ஏற்படக்கூடியது தான். இந்த ஹாலிடோசிஸ் கண்டிஷனும் நமக்கு என்னென்னா அல்சர் இருந்தாலோ பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருந்தாலோ ஏற்படக்கூடியது. எப்படி நமக்கு சருமத்தில் வந்து ஒரு இச்சிங் ஏற்படுதோ அதே மாதிரி தான் பேசும்போது நமக்கு ஹாலிடோசிஸ் கண்டிஷன் ஏற்படலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்க இருக்க என்ன ஆகும்னா பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் பிளட்ல டாக்ஸின்ஸ் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடல்லையும் எக்ஸஸாக பாடி ஹீட் ஆகிறதும் நம்ம பார்க்குறோம். பாடி ஹீட் ஆகுது இல்லை டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குனாலும் நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா திரும்ப திரும்ப கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். போன வருஷம் தாங்க அது வந்து சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ண, திரும்பவும் எனக்கு வந்து கிட்னியில் ஃபார்ம் ஆகிடுச்சு, பித்தப்பையில் கற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம உடலில் ரத்தத்தில் நிறைய கழிவுகள் இருந்தால் ஏற்படக்கூடியது. அடிக்கடி கால் பாதம் வீங்குறது, இல்லை திடீர்னு காலுக்கு கீழே வெரிகோஸ் வெயின் ஏற்படுறது, நரம்பு சுருட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் ஏற்படுறதுக்கும் கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படுறதுக்கும் நமக்கு பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கிறது ஒரு முக்கியமான ரீசன் சொல்லலாம். சில பெண்களுக்கு பார்த்தோம்னா யூட்ரஸில் அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேயும் பிளாக்கேஜ் இருக்கும். இது ஏற்படுறதுக்கு காரணம் உடலில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கிறது. சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வெயிட் கெயின் ஆகுது, உடல் பருமனாக ஆக ஆரம்பிக்குது, பற்களில் அடிக்கடி சொத்தைப்பல் ஏற்படுது, இதுவுமே நமக்கு என்னன்னா பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கிறத நமக்கு சொல்லுது. அப்போது ஓவராலாக நம்மளுடைய பிளட் டாக்ஸின்ஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறது, இல்லை பிளட் தின்னர் மாதிரியான medicines எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இயற்கையான சொல்யூஷன் என்னன்றதும் நம்ம பார்க்கலாம். முதல்ல இதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டேஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். 21 நாளோ இல்லை 30 நாளோ, இல்லைங்க ஒரு 48 நாள் நான் வந்து இதை கண்டிப்பாக இந்த டயட்டை நான் ஃபாலோ பண்ணுறேன், அப்போது நேச்சுரலாக நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பிளட் எல்லாமே பியூரிஃபை ஆகும் இல்லையா அப்படின்னு கூட நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மொத்தமும் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா டோட்டலாக உப்பு பாதி அளவு தான் எடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உப்பு எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா பிளட்டில் நிறைய டாக்ஸின் சேர ஆரம்பிச்சிடும். அப்போ உப்பு நிச்சயமாக பாதி அளவுக்கும் குறைவாக எடுத்தாலே போதுமானது. அந்த மாதிரி டோட்டலாக நம்ம வந்து புளி சேர்க்கக்கூடாது. நம்ம நான்வெஜ்ஜும் எடுக்காமல் அந்த 21 டேஸோ இல்லை 48 டேஸோ நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னா அத்தனை நாட்களுமே நம்ம வந்து நான்வெஜ் எடுக்காமல் இருக்கணும். அப்படியே நம்ம நான்வெஜ் எடுத்தாலும் வேக வைத்து நம்ம வீட்லேயே குக் பண்ணதாக இருக்கணும். ஸோ நல்லா பாயில் பண்ணிவிட்டு லைட்டாக மசாலா போட்ட மாதிரி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணதோ இல்லை அவுட் சைடில் போயிட்டு நம்ம வந்து ஹெவியாக சாப்பிட்றது இந்த மாதிரி இருக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்.
நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நார்ச்சத்துக்கள், ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து சாப்பிடணும். ஸோ இதில் முக்கியமாக நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் சொல்லும்பொழுது, இந்த நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் டெய்லியுமே இந்த வெஜிடபிள்ஸை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பாயில் பண்ணி ஒரு பவுலில் அப்படியே நம்ம எடுக்கணும். ஸோ இதில் மசாலா போட்டோ இல்லை எண்ணெய் ஊற்றி தாளித்து சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லை. ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு பாயில் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் சீரகம் இல்லை பெப்பர் பவுடர் போட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உணவுகள் லைட்டாக எடுக்கும்போது 2-3 நாட்கள்லேயே நம்ம உடல் ரொம்ப வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குன்னா இதுலேயே நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹோல் கிரெயின்ஸ், முழு தானியங்கள். நம்ம உணவில் மில்லட்ஸ் நிறைய சேர்த்து சாப்பிடணும். அதே மாதிரி ரெட் ரைஸ் நம்ம எல்லாம் சொல்கிறோங்களா, கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி அரிசி வகைகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது இதில் நிறைய அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர், மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபைபர்ஸ் வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸை வந்து கம்ப்ளீட்டாக வெளியேற்றுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இரவு நேரத்தில் இந்த மாதிரியான அரிசி வகைகளை செய்த உணவுகள் எடுக்கணும். டெய்லி ஏதாவது ஒரு கீரை வகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போது பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் முழுவதுமே வெளியேறுவதற்கு எந்த மாதிரியான ஜூஸ் நம்ம ரெடி பண்ணி குடிக்கலாம்னா, நான் சொல்கிற இந்த மூலிகை பானம் தினமும் காலையில் குடிக்கும்போது நிச்சயமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். நான் சொன்ன இந்த உணவு முறைகள் நம்ம இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ உணவு முறைகளை இந்த மாதிரி மாற்றம் கொண்டு வந்துட்டு காலை வேளையில் நம்ம இந்த ஜூஸை வந்து குடிக்கணும். அதுவும் எம்டி ஸ்டொமக்கில் கண்டிப்பாக இதை குடிச்சே ஆகணும். சரி, எந்த ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்காக இதுக்கு வந்து வெள்ளை பூசணி சாறு நமக்கு பயன்படுது. வெள்ளை பூசணியை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணி ஒரு 200லேருந்து 300 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் வேறு என்ன நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை சாறு இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் பொடி, இப்போ நெல்லிக்காய் பொடி இருக்கும், கடைகளில் இருக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் சாறும் குடிக்கலாம், அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் பொடி தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ வெள்ளை பூசணி சாறில் நெல்லிக்காய் பொடி, கொஞ்சம் எலுமிச்சை சாறு. ஸோ இந்த பானம் ஒரு நாள் காலையில் குடிக்கலாம். அடுத்து இது வந்து ஒரு 300 ml அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு எலுமிச்சை சாறு ஒரு 10-15 ட்ராப்ஸ் அளவுக்கு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ காலையில் இதை குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டும் இல்லை, பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்குது. அடுத்தது நம்ம அருகம்புல் சாறு பயன்படுத்தலாம். இந்த அருகம்புல் சாறு எப்படின்னா, இதுவுமே மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கிட்டு ஒரு 300 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக வேண்டாம். ஸோ மீடியமான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து இதுலேயும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதில் சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி அருகம்புல் சாரோட மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். அடுத்ததாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழைத்தண்டு. இதற்கு வந்து நம்ம வாழைத்தண்டு நம்ம எடுத்துக்கணும். வாழைத்தண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த வாழைத்தண்டு சாறு நம்ம எடுத்துட்டு இதுலேயுமே கொஞ்சம் எலுமிச்சை சாறு, சீரகம் பொடி நம்ம சேர்த்துக்கணும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஜூஸ்லாம் குடித்தா எனக்கு கோல்டு வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் இதில் வந்து ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ மிளகுத்தூள் சேர்த்து அந்த ஜூஸை நம்ம வந்து குடிக்கணும். ஸோ அந்த ஜூஸை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுது அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக காய்கறி வகைகளில் கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வேக வைத்து அதை சாப்பிட்றது கஷ்டமாக இருந்ததுன்னா காலையில் தினமும் கொத்தவரங்காய், இதை இப்போ நான் சொன்ன ஜூஸஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நாளைக்கு நம்ம வந்து மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயும் எடுத்துக்கலாம். ஒரு 7-8 கொத்தவரங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சி அதை வடிகட்டி எடுத்துக்கணும். கொத்தவரங்காய் சாறு நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுதும் இதுக்கு தேவைக்கு ஏற்ப மாதிரி இதில் சீரக பொடி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கொத்தவரங்காய் சாறு நம்ம குடிக்கும்போதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், முக்கியமாக பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேற ஆரம்பிக்கும். சிலருக்கு அதிகமான கான்ஸ்டிபேஷன் இருக்குது, மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது, ஆசனவாய் பகுதியில் எரிச்சல் இருக்குது அப்படின்னா இதுக்குமே வந்து நம்ம பிளட் பியூரிஃபையரை எடுக்கணும். கடுக்காய் பொடியை சாப்பிடும்பொழுது நம்மளுடைய பெருங்குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த கடுக்காய் பொடியோடு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து குடிக்கணும் இரவு நேரத்தில். ஸோ இரவு நேரத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு 100-200 ml அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து இரவு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிடணும். ஸோ குடிக்கும்பொழுது நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் மொத்தமாக வெளியேற ஆரம்பிக்கும். நம்ம ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கரைஞ்சி வெளியேற ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தினமும் காலையில் ஒவ்வொரு ஜூஸஸ் நான் சொன்னது மாற்றி மாற்றி கூட நம்ம குடிச்சிட்டு வரலாம். கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களுக்கோ ஒரு மண்டலம் 48 நாட்களோ இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த சுத்தி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ரத்த சுத்தி சூரணம் ஒரே ஒரு இந்த மெடிசன் மட்டும் போதும். நீங்கள் இந்த டயட் எதுவுமே ஃபாலோ பண்ண முடியல, இல்லைங்க என்னுடைய ஒர்க் டென்ஷன் என்னால் முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ரத்த சுத்தி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணலான்னா உணவு முறைகள், நான் சொன்ன மாதிரி உணவு முறைகளோட இந்த ஒரு மெடிசனை ஃபாலோ பண்ணாலே பிளட்டில் இருக்கக்கூடிய மொத்த டாக்ஸின்ஸும் கழிவுகள் நச்சுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். சுகர் இருக்கா, பிபி இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, அவர்களுமே தாராளமாக இந்த மருத்துவத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ரத்த சுத்தி சூரணம் அப்படின்னு சொல்கிறது இதில் முக்கியமாக சீந்தில் கொடியோட பவுடர் இருக்கும். சீந்தில் சூரணம் இதில் சேர்த்துருப்பாங்க.
அதனோட வாய்விடங்கம், வால் மிளகு இதில் இருக்கும், தேற்றான் கோட்டையும் இதில் இருக்கும். இதனால தான் நான் சொன்ன தேற்றான் கோட்டையும் இதில் இருக்கிறதுனால தான் நான் சொன்னது என்னென்னா, பிபி பேஷண்ட்ஸும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப லோ பிபி ஆகிடுமோ அப்படின்லாம் பயப்பட வேணாம். சுகர் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். தேற்றான் கொட்டை இருக்கும், அருகம்புல் இருக்குது, தாண்டிக்காய் இருக்கும், அதுக்கப்புறம் கடுக்காய். இத்தனை மூலிகைகளும் சேர்த்து செய்யக்கூடியது தான் ரத்த சுத்தி சூரணம் அப்படின்னு சொன்ன பேர்லேயே இருக்குது பாருங்கள். ஸோ அப்போது நம்ம இந்த ஜூஸஸ் எல்லாமே நம்ம குடிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா, இதனோட சேர்த்தும் இது உணவு எடுத்தது பிறகு நம்ம குடிக்கலாம். இல்லைங்க இந்த ஜூஸ்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, நேச்சுரலாக பிளட் பியூரிஃபை பண்ணுறதுக்கு சித்தா medicines என்ன எடுக்கலாம்னா இந்த ரத்த சுத்தி சூரணம் ஒன்றே ஒன்று போதும். காலை இரவு 2 வேளையும் உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 கிராம் அளவுக்கு 2 கிளாஸ் தண்ணீரில், வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து குடிச்சிடணும். உணவு முறைகளும் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறிச்சுனாவே நம்ம உடல் முகம் நல்ல பொலிவாக இருக்கும். அடிக்கடி தேவையில்லாமல் முகப்பருக்கள் வர்றது, கருமை நிற திட்டுகள் வர்றது, கால் வீக்கம், செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனை, இது எல்லாமே பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ்னால வர்றது தான். ஸோ அடிக்கடி நம்ம வருடத்திற்கு 2 முறையாவது இந்த மாதிரி நம்ம பிளட் பியூரிஃபை ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா ஃபேட்டி லிவர் கண்டிஷனோ, உடலில் நிறைய கொலஸ்ட்ரால் சேர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.